6 மாதத்தில் முடியுது. 11.5 கோடி 6 மாதத்தில் முடிச்சிடுவோம். 11.5 கோடி மேலே ஒரு 250 பேர் நின்று ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுற மாதிரி ஒரு ஹால் இருக்குது. ஒரு 124 பேர் சாப்பிட்ற மாதிரி டைனிங் ஹால் இருக்குது. அதனால் அந்த ஸ்ரீரங்கம் மக்களுக்கு பின்னால் வந்து டூ வீலர் வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வைக்கிறோம். எல்லா வசதியும் உள்ள பஸ் ஸ்டாண்டாக இது இருக்குது. முதலமைச்சர் 11.5 கோடி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் அங்கே ஓமனி பஸ் ஸ்டாண்டு நம்ம இது பக்கத்தில் கொள்ளடங்கரை பக்கத்தில் 6 ஏக்கர் நிலம் நம்ம நகராட்சி இடத்த அறநிலைத்துறை எடுத்துக்கிட்டாங்க. அவங்ககிட்ட கேட்டிருக்கான். அவங்க கொடுத்தாங்கன்னா கம்ப்ளீட் அந்த 11 ஏக்கர் இருக்குது ஓமனி பஸ் இங்கே ஸ்ரீரங்கத்தில் வைக்கிற மாதிரி ஒரு இது ரெடி பண்ணியிருக்கோம். கோர்ட்டு வேறு அங்கே கொடுக்குறோம். கோர்ட்டுக்கு ஒரு 3 ஏக்கர் கடாங்க இடம் கொடுக்குறாங்க. அதான்
இல்லை, இப்போ இந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு இப்போ டிசம்பருக்குள்ளே ஓப்பன் ஆகணும்.
முடியுமா? முடியுமா? நீங்கள் பார்த்து நாங்கள் வேகமாக வேலை செஞ்சிட்ருக்கோம்.
இல்லை, எப்போ அது ஓப்பன் ஆகும்?
கொஞ்ச நாள் சேஃபுக்கு வந்து பஸ்ஸு போக்குவரத்து மாதிரி எல்லாம் பண்ணால் தானே. அன்றைக்கி போய் பார்க்குறேன் எப்போன்னு கேட்டு முதலமைச்சர்கிட்ட டைம் வாங்கி அவரை கூட்டு வந்துருக்கார்.
இல்லை, இப்போ சென்னையில் இன்னும் பல இடத்துல இன்னும் தண்ணி தேங்கி நிற்கிது.
ஒரு இடத்துல நசரத்பேட்டை ஒன்று, நேற்று வந்து ஆவடியிலேருந்து நேற்றே டிஎம்இ போய் அதையும் கிளியர் பண்ணிட்டு வந்துட்டான். நீங்கள் எதையும் சும்மா நாச்சும் கிளப்பி விடாதீங்க, தண்ணிலாம் இல்லை.